அதிரடியான உத்தரவுகள், மிரளும் அதிகாரிகள், கொண்டாடும் மக்கள். யார் இந்த prathap IAS? தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆட்சியராக பணியாற்றி வரக்கூடிய prathap IAS Virudhunagar மாவட்டத்தின் வத்தராய்ப்பு கிராமத்தை சேர்ந்தவர். இவருடைய அப்பா முருகவன் சிறு விவசாயி. அவருடைய தாயார் பெயர் முல்லைக்கொடி. நடுத்தர குடும்பத்தில் பிறந்த இவர் அந்த குடும்பத்தின் முதல் பட்டதாரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய உறவினர்களோ குடும்பத்தினரோ அதுவரையில் அரசு பணிகளில் இருந்ததில்லை. முதல் முறையாக இவருக்கு அரசு பணியும் கிடைத்தது. இதற்கெல்லாம் விதை போட்டது அவருடைய பள்ளி பருவம்தான் என்றால் ஆச்சரியப்பட வைக்குமா என்ன? எல்லா குழந்தைகளைப் போலவும் அவருக்கும் கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் சின்ன வயது ஆசை. ஆனால் மற்ற குழந்தைகளுக்கு வயது ஆக ஆக அந்த ஆசை திசை மாறக்கூடும். ஆனால் பிரதாப்புக்கு அந்த ஆசை மாறவே இல்லை. அதனால் தான் என்னவோ கல்லூரி படிக்கும் போதே தன்னை முழுமையாக ஐஏஎஸ் பயிற்சியில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். விருதுநகரில் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்த அவர் உயர்கல்வி படிப்பதற்காக தலைநகர் சென்னைக்கு வந்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்த அவர் எண்பத்தி ஒன்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். கல்லூரியில் படித்த போதே தன்னை ஐஏஎஸ் பயிற்சியில் ஈடுபடுத்திக் கொண்ட அவர் இருபத்தி இரண்டாவது வயதிலேயே ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெறுகிறார். அதாவது முதல் அட்டம்ப்டிலேயே தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அவர் ஐஏஎஸ் தேர்வு எழுதிய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த யூபிஎஸ் தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் தமிழ்நாடு அளவில் முதலிடம், அகில இந்திய அளவில் இருபத்தி ஓராவது இடம் என எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். இதில் சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், ஐஏஎஸ் தேர்வின் ஒரு பகுதியாக நடத்தப்படும் நேர்காணலில் இவர் கலந்து கொண்ட போது இவருடைய வயதையும் தோற்றத்தையும் பார்த்து அங்கிருந்த அதிகாரிகள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். வயதில் சிறியவராக இருந்தாலும் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் சிறப்பான முறையிலேயே பணியாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் பயிற்சி அதிகாரியாக உத்தரகண்ட் மாநிலத்தில் இருந்த அவர் அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் துணை ஆட்சியராக பயிற்சி பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த மூன்று மாத காலகட்டத்தில் மத்திய அரசினுடைய ரூரல் டெவலப்மெண்ட் துறையில் துணை செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். உண்மையில் அவருக்கு சிவில் சர்வீஸ் குறித்த அனுபவங்களை முதல் முதலில் வழங்கியது தருமபுரி மாவட்டம் தான். ஆம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தருமபுரி மாவட்டத்தின் அரூரில் துணை ஆட்சியராக பணிக்கு வந்த அவர் அங்கிருந்த மக்களோடு மக்களாக பழகத் தொடங்கினார். ஏட்டளவில் பெற்ற கல்வி நடைமுறையில் மக்களோடு பழகும் போது அவருக்கு கிடைத்த அனுபவம் இது அவரை பயிற்சியில் பெற்ற அனுபவத்தை விட மக்களோடு பழகும் போது கிடைத்த அனுபவம் அவரை கூர்மைப்படுத்தி இருக்கிறது. மேலும் மக்களோடு மக்களாக இருந்து அவர் சேவையாற்றியதன் விளைவு மக்கள் விரும்பும் அதிகாரியாகவும் மாறியிருக்கிறார். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பட்டா வழங்கியது, அரூரில் இருந்த மலை கிராமம் ஒன்றிற்கு மின் இணைப்பு வழங்கியது என்று மக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ததால் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அவரை கொண்டாடத் தொடங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் கூடுதல் ஆட்சியராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு.
அந்த வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொண்ட அவர் உலக சாதனை ஒன்றையும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். ஒரே மாதத்தில், அதாவது முப்பது நாளில் ஆயிரத்தி நூறு குளங்களை வெட்டுவதற்கான திட்டத்தை முறையாக செயல்படுத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார். இந்த திட்டத்தின் வெற்றி மக்கள் மத்தியில் அவரை பிரபலமாக்கியது. அதோடு மட்டுமல்லாமல் முதலமைச்சருடைய விருதையும் பெறுவதற்கு இந்த சாதனை காரணமாக அமைந்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தோடு அவருடைய சாதனை முடிந்துவிடவில்லை. அதனைத் தொடர்ந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கோவை மாநகராட்சியினுடைய ஆணையராக நியமிக்கப்படுகிறார். கூடுதலாக கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தினுடைய மேலாண் இயக்குநராகவும் அங்கே பணியாற்றியிருக்கிறார். அப்போது அங்கிருந்த குடிநீர் தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது, மாநகராட்சி ஆணையராக இருந்த போது மாநகராட்சி தொடர்பான விவகாரங்களில் துரிதமான நடவடிக்கை, ஒவ்வொரு வார்டிற்கும் நேரடியாக சென்று ஆய்வு நடத்துவது என்று மக்களோடு மக்களாகவே இருந்து அவர்களின் பாராட்டுக்களை பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சிக் கழகம் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் பணியாற்றி அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தினுடைய திட்ட இயக்குநராகவும் பணியாற்றி இருக்கிறார். இப்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக பல்வேறு நிலைகளில் பெற்ற அனுபவம் தற்போது முப்பத்தி ஓராவது வயதில் திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆட்சியராக பொறுப்பேற்றிருக்கும் prathap IASக்கு பெரிதும் கை கொடுத்திருக்கிறது. மக்களை நேரடியாக சந்திப்பது, அதிகாரிகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை கண்காணிப்பது, மக்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு வழங்குவது என்று அவருடைய அனுபவம் மக்கள் சேவையில் அவரை மேலும் கூர்மைப்படுத்தி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆட்சியராக பொறுப்பேற்ற ஓரிரு வாரங்களுக்குள்ளாகவே மக்கள் மத்தியில் யார் இவர் என்கிற ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. prathap IAS குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.